அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் வினைத்திட்பம். உருவு கண்டு இல்லாமை வேண்டும் உருள் பெருந்தேருக்கு அச்சாணி அன்னார் உடைத்து. உடல் உருவம் சிறியதாக இருக்கின்றது என்று இகழ வேண்டாம். ஏனென்றால் பெரிய தேரை உருள செய்வது சிறிய அச்சாணி போல பெரிய செயலையும் சிறிய உருவத்தை பெற்றவர்கள் செய்து முடிப்பார்கள். தன்னிலையில் பிறழாது நிற்பதும் பிறருக்கு அச்சாணியாக இயங்குவதும் மகத்தான பண்பு என்ற ஆறுமுகப் பெருமானே, மனித குலத்திற்கு வரப்பிரசாதமாக திகழும் அகத்திய பெருமானே, பல கோடி யுகங்கள் வாழும் மாமுனியே, தங்களது அனுபவத்தில் கண்டறிந்த உண்மைகளை உரைத்தருளுங்கள் எம் தந்தையே. உருவில் குழந்தை போன்று இருந்தாலும் ஆறுமுகப் பெருமான் செயலனைத்தும் பெருமை படைத்தது. உருவம் சிறிதே என எண்ணி விடக்கூடாது. கடுகு சிறியதாயினும் காரம் பெரியதல்லவா? அதுபோல ஓங்காரமே மகத்துவமானது. உருவத்தை விட மகான்கள் மன உறுதிக்கு முக்கியத்துவம் தருவார்கள். அதிலும் முருகப்பெருமானின் கருணை எத்தகையது எனில், முருகா என்று ஒருவன் தன்னை அழைத்து விட மாட்டானா? எத்தனை தவறுகள் செய்திடினும் அதன் இழிவை எண்ணி வருந்தி தனது திருவடியில் விழுந்து விட மாட்டானா? மன்னிப்பு கேட்டு உள்ளம் உருகி தன்னை நினைத்து விட மாட்டானா என ஏக்கத்தோடு எதிர்பார்த்து காத்திருப்பான் அருள் செய்வதற்கு. இத்தகையவனுக்கு அருள் செய்ய தனக்கு சந்தர்ப்பம் தரமாட்டானா என்று இருக்க, தவறு செய்தவனோ குருவாக இருக்கும் முருகனை காண தைரியமில்லாது தனது தவறுகளை மனதால் கூட ஏற்றுக்கொள்ளாதிருப்பது அவனது துன்பமே. தன்னிடத்தில் சரணாகதி அடைய வேண்டும் என்பதே அவனது அளவு கடந்த கருணையாக இருக்கும். அழிப்பது அவனது நோக்கம் அல்ல. பிறவி துன்பத்தையே நீக்க வந்தவன் குகன். ஐயனே, துன்பத்தை நீக்க வந்தவர் என்றால் பிறகு ஏன் மாந்தர்களுக்கு துன்பத்தை தருகின்றார்? முருகா முருகா, மகான்கள் ஒரு செயலை செய்யாதே என்றால் செய்யக்கூடாது. ஞானபண்டிதன் உங்களுக்கு தர நினைப்பதை நீங்கள் ஏற்க மறுக்கிறீர்கள். அதனால்தான் உங்களுக்கு துன்பமாக தெரிகிறது. அவன் எதை தருகின்றானோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களது வாழ்வு சிறப்பாக இருக்கும். இது தண்டனை அல்ல, பிறவி கடலை தாண்டுவதற்கான சிறிய படிக்கற்கள். அவன் அறிவான் தனது பிள்ளைகளுக்கு எது தர வேண்டும், எப்படி தர வேண்டும், எப்போது தர வேண்டும், எவ்வளவு தர வேண்டும் என்று. இதுவே எமது அனுபவத்தில் கண்ட மேலான உண்மைகள் அப்பனே. மாயையை அறுத்து எரிகின்றவன் முருகன். ஒரு இமை பொழுதில் அனைத்தையும் மாற்றும் வலிமை படைத்தவன், வல்லமை கொண்டவன். அவனிடத்தில் நமது ஐம்பொறிகளையும் அடக்கும் வலிமையை கேட்டு பெற வேண்டும். அவனது திருவடியை சிந்திக்கும் மன உறுதியை கேட்டு பெற வேண்டும். நன்றிகள் ஐயனே. அகத்திய அரங்க முருகனின் அருளை, கருணையை, அன்பை கேட்டு கேட்டு பெறுவோம். பேரின்ப பெருவாழ்வை அடைவோம். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.